இன்னைக்கு நான் உயிரோடு இங்கே உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணம் சித்தர்களுடைய அருட்கடாட்சத்தால அவர்களை சரணடைந்ததுனால அந்த வியாதியையே தட்டி விட்டுட்டு இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு.
உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல் சித்தர் கோவில் சென்னையில இருக்கா?
கிரகங்களை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடிய நவக்கிரக நாயகனே பரஞ்ஜோதி பாபா. அந்த சூரிய பகவானை பார்த்து இவர் என்ன சொல்றாரு, என்னடா ஓடி பிடிச்சி விளையாடுறியா, வாடா வெளியில. அடுத்த 2-3 செகண்ட்ல சூரியன் வெளியில் வந்தார், மழை நின்றது. சாய்பாபாவுடைய நெருங்கிய நண்பர், அவரை விபூதி பாபாம்பாங்க. விபூதியால் நிறைய நடக்கக்கூடிய அற்புதங்கள் நிறைய இருக்கு. அந்த விபூதியை பூசும் பொழுதே மிகப்பெரிய அளவில் நடக்கும். இந்த பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய தாத்தா கோவில், ஒரு எலுமிச்சை பழத்தை தாத்தாவே நம் கூட வந்ததா நினைச்சு அதை பூஜை ரூம்ல வச்சுட்டு ஊதுபத்தி காமிக்கணும். அன்று இரவு தாத்தா கனவில் வருவார். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வந்து என்ன சொல்லியிருக்கிறார், நீ முருகரை வணங்குவதை விட முருகனுடைய அடியார்களை வணங்கினால் முருகன் உன்னை தேடி வருவார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில சித்தர்களை கடைபிடிச்சோம் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப எளிமையானதா மாறிட்டு இருக்கும்னு தொடர்ந்து நிறைய பேருக்கு சித்தர்களுடைய முக்கியத்துவத்தை அறிமுகம் செய்து வைத்துக் கொண்டிருக்க சித்தர்தாசன் சார் தான் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா? நல்லா.
சார், நீங்க நம்ம கடந்த பதிவுலையும் சரி தொடர் பதிவுலையும் நீங்க நிறைய சித்தர்கள் பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. யார் யார் எந்தெந்த சித்தர்களை வழிபடணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சென்னையில இருக்கவங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது கடந்து பயணிக்க முடியாது, எங்களால இப்ப ஸ்ரீரங்கம் போகணும் அப்படின்னா ஸ்ரீரங்கம் வரைக்கும் பயணிக்க முடியாது, இல்ல மயூரநாதர் கோயில் போகணும், குதம்பை சித்தரை வழிபடணும்னா அவ்வளவு தூரம் பயணிக்க முடியாது. சென்னையில எவ்வளவோ சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுடைய ஜீவ சமாதிகளும் சென்னையை சுத்தி நூத்துக்கணக்கான ஜீவ சமாதிகள் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஒரு சித்தரை நான் கெட்டியா பிடிச்சுக்கிறேன் அப்படின்னா என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல் சித்தர் கோவில் சென்னையில இருக்கா?
நீங்களே சொல்லிட்டீங்க, நூற்றுக்கணக்கான சித்தர்களுடைய ஜீவசமாதி பீடங்கள் சென்னையில் இருக்கு. இதில் தன்னுடைய ராசியோ அல்லது நட்சத்திரமோ கர்மாவோ எதுவுமே இல்லாமல், எனக்கு எதுவுமே தெரியாது, நான் போனால் எனக்கு வேலை நடக்கணும், இதுதான் என்னுடைய நோக்கம், நான் எங்கே போகலாம் அப்படின்னா அந்த சித்தர்களுடைய பீடங்களுக்கு சென்று நாம் வழிபடுவதற்கு எல்லா ராசிக்காரர்களும் ஏற்றுக்கொள்வது மாதிரியான, யார் போனாலும் ஒரு அற்புதங்களும் அதிசயங்களும் எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி மன நிறைவை பெறுவதற்கான சித்தர் பீடங்கள் அப்படின்றத பார்க்கும் பொழுது நிறைய இருக்குது.
ம்
நம்ம மிக மிக முக்கியமாக இந்த பதிவில் சொல்லக்கூடியது மகான் பரஞ்ஜோதி பாபா.
ம்
இந்த மகான் பரஞ்ஜோதி பாபா வடபழனியில் வாழ்ந்தவர். ஆனால் அவருடைய ஜீவசமாதி பீடம் இருக்கிறது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் பால்நல்லூர். இங்கே தான் அவருடைய சமாதி பீடங்கள் இருக்குது.
ஆமா.
இந்த மகான் பரஞ்சோதி பாபாட்ட என்னங்க எக்ஸ்ட்ரா? அதை இப்போ அவரை பற்றி தெரிந்தவர்கள் பரவாயில்ல, நீங்கள் இப்போ எனக்கு தெரியாது, புதுசாக இப்போ தான் கேள்விப்படுறேன், அப்போ அவரை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தைகள் சொன்னால் தானே எனக்கு வந்து புரியும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம எதையுமே வந்து பொய் சொல்கிறதா இருக்கும்போது அதுக்கு வந்து எந்த விதமான ஆதாரங்களும் தேவையில்லை. கடவுள் இல்லை, எந்த சித்தர்களுக்கும் சக்தி இல்லை, ஒரு வார்த்தையில் முடிச்சுட்டு போயிடலாம். கடவுள் இருக்காருன்னு சொல்கிறதுனா பல ஆதாரங்கள் வைக்கணும். சித்தர்களுக்கு சக்தி இருக்குது, அவர்கிட்ட நீங்கள் போங்கன்னு சொன்னால் பல ஆதாரங்கள் வைக்கணும். அப்போ அவருடைய மகிமைகள் என்ன, இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா, கிரகங்களை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கக்கூடிய நவக்கிரக நாயகனே பரஞ்சோதி பாபா.
ஆமா. ஓ!
இது எந்த புத்தகத்தில் படித்தது? நான் நேரடியாக உணர்ந்தது.
ம். ம். ஐயா, நீங்க வந்து அந்த சித்தரை வந்து நேரடியா சந்திச்சிருக்கீங்க.
நான் எத்தனையோ சித்தர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கெல்லாம் பணிவிடை செய்ததுனால தான் இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்கு. ஒரே வரியில் சொல்கிறேன், சில ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவ ரீதியாக சில கோளாறுகளுக்கு நான் ஆட்பட்ட போது
ம்.
2 மாதங்களுக்கு மேல் நீங்கள் உயிரோடையே வாழ மாட்டீங்கன்னு சொல்லி மருத்துவர்கள் கைவிடப்பட்டவன் தான் நான்.
ஓ!
இன்னைக்கு நான் உயிரோடு இங்கே உட்கார்ந்திருக்கிறதுக்கு காரணம் விஞ்ஞானத்தை மீறி அற்புதங்கள் செய்த சித்தர்களுடைய அருட்கடாட்சத்தால் அவர்களை சரணடைந்ததுனால அந்த வியாதியையே தட்டி விட்டுட்டு இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்கு. அப்போ நான் பல சித்தர்களுடைய அனுக்கிரகத்தை பெற்றவன்.
ம்.
இப்போ பரஞ்சோதி பாபாவை நேரடியாக பல நேரங்களில் நான் வந்து தரிசனம் பண்ணி அவருடைய அற்புத மழைகளில் நான் வந்து நிறைய நனைஞ்சிருக்கேன். சென்னையில் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு மழை பெய்யுது,
ம்.
பஸ் ஓடலை, மின்சாரங்கள் இல்லை, பஸ்ஸு, ஆட்டோ, ட்ரெயின் எதுவுமே கிடையாது. ஊர் முழுக்க தண்ணீர் தேங்கி நிற்குது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் இந்த நிலைமை நீடிக்குது. அப்போ வடபழனி பாபா, அதான் அந்த பரஞ்சோதி மகான், அவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்னோண்டு ரூம், ஒரு 5க்கு 5 சைஸில் இருக்கக்கூடிய ரூமில் அவர் வந்து அந்த பழைய காலத்து அந்த சேரில் உட்காந்துருப்பார்.
பரஞ்சோதி பாபா. ஆமா.
அப்போ அங்கே உட்காந்துருக்கும் பொழுது என்னடா நடக்குது அப்படின்னு அவர் கேட்குறார். அவருடைய சீடர் ஒருத்தர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாபா புழல் ஏரி உடைய போதான், அது உடஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் சென்னையில் வந்து பாதிக்கு மேலே வந்து தண்ணி புகுந்துரும், அதனால் சென்னை அழிய போகுது, நீங்கள் பாட்டில் அந்த ரூம் உள்ளேயே உட்காந்துருக்கீங்களே, உங்களுக்கு எதுவுமே தெரியாதா, நீங்கள் நினச்சா காப்பாற்ற முடியாதா அப்படின்னு சொன்ன உடனே அவர் யாரையுமே முகத்தை நேருக்கு நேராக பார்த்து பேச மாட்டார், வேறொரு பக்கத்தில் பார்த்துட்டு இருப்பார்.
ம்.
யார்? பாபா. இந்த சீடர் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அப்படி இப்போ மெதுவாக திரும்பி அவர் அப்படி பார்த்து என்னடா சொல்கிற அப்படின்ற மாதிரி அப்படி கேட்குறார். அப்போ சீடர் சொல்கிறாரு, சூரியனே காணும், மழை பேஞ்ச மாதிரியே இருக்குது, ஒரே சீராக பேஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் மழை சீராக இருக்குது, சென்னை முழுகிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு, எப்படியா காப்பாற்றுங்கன்னு சொல்கிறார். எந்த விதமான யாகம் பண்ணலை, ஹோமம் பண்ணலை, மந்திரம் சொல்லலை, எதுவுமே சொல்லலை. அவர் உட்கார்ந்திருந்த அந்த கட்டிலிருந்து அவருடைய அந்த வாசல் படியில் கையை வச்சு எட்டி சூரியன் இருக்கக்கூடிய திசையை பார்க்கிறார்.
ம்.
உள்ளிருந்து வெளியில் அப்படி எட்டி பார்க்கிறார். பார்த்துட்டு அந்த சூரிய பகவானை பார்த்து இவர் என்ன சொல்றாரு, என்னடா ஓடி பிடிச்சி விளையாடுறியா, வாடா வெளியில அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவர் வந்து எங்கேயோ மேல் நோக்கி பார்த்துட்டு இருக்கிறார். அடுத்த 2-3 செகண்ட்ல சூரியன் வெளியில் வந்தார். மழை நின்றது, நீரெல்லாம் வடிஞ்சிருச்சு, நல்ல நிலைமையில இருந்துச்சு. அப்ப இங்க இருக்கக்கூடிய இவர் சூரிய பகவானுக்கு உத்தரவு போடுறாருன்னா அவர் எவ்வளவு பெரிய ஆள்.
ம்.
இது வந்து அவர் வாழ்க்கையில் நடந்த ஆயிரக்கணக்கான அற்புதங்களில் ஒன்று.
ஒன்று.
இதே போல பல்வேறு அற்புதங்கள், நிறைய சினிமா நடிகர் நடிகைகள், நிறைய தொழிலதிபர்கள், அங்க வராதவங்களே கிடையாது.
நிச்சயமா.
அவருடைய ஜீவசமாதி பீடம், அவர் ஜீவசமாதி அடைவதை 6 மாதத்திற்கு முன்பே கணித்தார்.
அவரே கணித்தார்.
அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணால் அந்த சீடர்கள்லாம் வந்து இந்த தேதி, இந்த மாதம், இந்த வருடத்தில் ஐயா அவர்கள் ஜீவசமாதி அடைய இருப்பதா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக வந்து ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டிட்டாங்க. அது அவருக்கு தெரியாது, ஏன்னா அவர் ரூம் விட்டு வெளியில் வர மாட்டார். இருந்தாலும் எப்படியோ தன்னுடைய ஞான கண்ணால் அதை பார்த்ததுக்கு பிறகு, என்னடா விளம்பரம் போடுறீங்களா, போய் கிளிங்க அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன அதே தேதியில தான் ஜீவன் முக்தி அடைந்தார். அவ்வளவு பெரிய மகான். அப்போ அவரை நீங்கள் போய் பார்க்கும்போது நவக்கிரகத்தினால் ஏற்படக்கூடிய எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும் நீக்கப்படும். சாய்பாபாவுடைய நெருங்கிய நண்பர், அவரை விபூதி பாபாம்பாங்க.
ஓ! ம்.
அந்த விபூதி பாபாட்ட போனோம் அப்படின்னு சொன்னால் விபூதியால் நிறைய நடக்கக்கூடிய அற்புதங்கள் நிறைய இருக்குது. அந்த விபூதியை பூசும் பொழுதே அற்புதங்கள் மிகப்பெரிய அளவில் நடக்கும். தாம்பரத்துக்கு பக்கத்தில் சிட்லப்பாக்கம், யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க விபூதி பாபான்னு.
ம்.
ஒரு பெரிய அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதம், அந்த விபூதி பாபாவுடைய சொந்த மகள் இன்றளவும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ!
அவங்களுக்கு இப்போ வந்து 118 வயசு.
ஆ.
இங்கே இருக்கக்கூடிய மீஞ்சூரில் தான் இருக்காங்க. சரிங்களா? விபூதி பாபாவை அவங்களுடைய சொந்த மகள். அப்போ விபூதி பாபாட்ட என்னங்க அற்புதங்கள் இருக்குது? இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, என்னால் வந்து ராமானுஜரை தேடி ஸ்ரீரங்கத்துக்கோ அல்லது திருச்செந்தூருக்கோ போக முடியல, அப்போ நான் இங்கே இருக்கக்கூடிய சித்தர்களை சொல்லுங்கன்னு கேட்டீங்க இல்லையா? அதை மாதிரி ஷீரடிக்கு போய் என்னால் சாய்பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, சூழ்நிலை இடம் கொடுக்கல, நான் என்ன பண்ணலாம்?
ம்.
விபூதி பாபாவை வணங்கினாலே சாய்பாபாவை வணங்குவதற்கு உண்டான பலாபலன்கள் கிடைக்கும். அப்போ சாய்பாபா என்ன செய்வார்? இறந்தவர்களை எழுப்புகின்ற வல்லமையும் சாய்பாபாவிற்கு இருந்திருக்கிறது. கர்மா படிப்படியாக களையப்படும். இது எல்லாமே விபூதி பாபாவை வணங்கினால் கிடைக்கும்.
ம்.
இப்போ அதே போல பழைய வண்ணாரப்பேட்டை இருக்கு பாருங்க.
ஆமா.
இந்த பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய தாத்தா கோவில்
பலராலும் அறியப்பட்ட ஒரு கோவில்.
பலராலும் அறியப்பட்டது என்பதை விட பலரும் அற்புத மலையில் நனையப்பட்டவர்கள், அவருடைய அதிசயத்தில் பிரமித்து போனவர்கள்.
ம்.
எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கலாம் சித்தர்கள் பீடங்களுக்கு. அதிலே ஒரு சிலர் மட்டுமே நம்மை எடுத்து ஆட்கொண்டு அருள் பாலிப்பார்கள். தாத்தா என்ன பண்ணுவார்னா, அங்கே போகிற எல்லாருக்குமே ஒரு தாத்தாவாக நடந்துப்பார். பெரிய மகான். எப்படி பாண்டிச்சேரியில் வந்து தொல்லைக்காது சித்தர் வந்து ஜலசமாதியில் இருக்காரோ, அதை போல திருப்பதியில் கொங்கணர் சித்தர் எப்படி ஜலசமாதியில் இருக்கிறாரோ அதே போல் இங்கே இவர் ஜலசமாதியில் தான் இருக்கார், கிணற்றுக்குள்ளே இருக்கார்.
ஆமா. கிணற்றுக்குள்.
பெருமாளுடைய நேரடி அவதாரம். நான் வந்துட்டேன்னு சொல்லி ஒரு கையெழுத்து போடணும்ல. இப்போ உங்களுடைய அலுவலகத்துக்கு நம்ம வர்றேன் அப்படின்னா நான் உள்ளே வரேன் அப்படின்னு கையெழுத்து போடுறோம்ல, அதே போல் இந்த ஆலயத்திற்குள்ளே நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே கையெழுத்து போடக்கூடிய முறை ஒன்று இருக்குது. அது என்ன முறை அப்படின்னா, 3 எலுமிச்சை பழம் வாங்கணும். அந்த 3 எலுமிச்சை பழத்தை வாங்கி கொண்டு போய் தாத்தாவுடைய பாதத்தில் வச்சிடணும். அதில் ஒரு எலுமிச்சை பழத்தை தாத்தா வச்சுப்பார். மீதி 2 எலுமிச்சை பழத்தை அங்கே இருக்கக்கூடிய அந்த கோவிலுடைய நிர்வாகிகள் அல்லது பூசாரிகள் வந்து 2 எலுமிச்சை பழத்தை நம்மள்கிட்ட கொடுப்பாங்க. இந்த ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு பிழிந்து நாம் உள்ளுக்கு சாப்பிட்றணும். மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு எலுமிச்சை பழத்தை தாத்தாவே நம் கூட வந்ததாக நினச்சி அதை பூஜை ரூமில் வச்சுட்டு ஊதுபத்தி காமிக்கணும். அன்று இரவு தாத்தா கனவில் வருவார்.
நிச்சயமா.
நிச்சயமாக. அது யாருக்கா இருந்தாலும்.
ஓ!
சாமி நம்பிக்கை இல்லைங்க எனக்கு, நீங்கள் சொல்கிறீங்க நான் வீம்புக்காக போயிட்டு வரேன், தாராளமாக போகலாம், தாராளமாக போகலாம். ஆனால் போகும் பொழுது ஏதோ ஒரு தர்மத்திற்கும் நீதிக்கும் உட்பட்ட ஒரு நியாயமான கோரிக்கையோடு போங்க.
ஆ.
என் உடம்புல ஒரு வியாதி இருக்குங்க, அந்த வியாதி குணப்படுத்தணும் அப்படின்னு போங்க. டாக்டர் ரூபத்திலே அந்த தாத்தா அந்த இடத்துல வருவார். இல்லை எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை, மன போராட்டத்தில் இருக்கேன் அப்படியே ஆறுதல் சொல்கிறதுக்காக தாத்தாவாகவே வருவார். இல்லை என்னுடைய குழந்தை வந்து படிக்கணும், படிக்கிறது பதிய மாட்டேங்குது, ஆசிரியராக அந்த இடத்துல தாத்தா வருவார். எலுமிச்சை கனியை எடுத்து கொண்டு போய் வீட்டில் வச்சு அதை வந்து ஊதுபத்தி காமிச்சு, தாத்தா நீங்கள் வந்ததா நான் நினச்சிக்கிறேன் தாத்தா, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எனக்கு கருணை புரிங்க, உங்களை நான் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு படுத்துருங்க. கனவில் கண்டிப்பாக வருவார். அங்கேயும் ஒரு அதிசயம் இருக்குது. மருத்துவர்களுக்கு சவால் விடக்கூடிய வியாதியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி நிவாரணம் தாத்தா கோவில்.
ஓ!
அப்போ அதே போல் இங்கே எத்தனையோ மகான்களுடைய பீடங்கள் அப்படின்றது வந்து இருக்குது. நம்ம வேற கோவில் பற்றிலாம் பேசணும் அப்படின்னு சொன்னால் அது எனக்கு ஞான நிலை தான் வேணும். அதுக்கு பட்டினத்தாருடைய சமாதி இருக்குது.
ஆமா. திருவொற்றியூர்.
செவ்வாய் கிரகத்தினுடைய தோஷங்கள் எனக்கு வந்து போயிடணும். செய்வனை சூனிய கோளாறுகள் என் குடும்பத்துக்கு இருக்கக்கூடாது. சகோதரர்களால் எனக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் அதிலிருந்து நான் விடுதலை அடையணும். பாம்பன் சுவாமிகள், இப்போ திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வந்து என்ன சொல்லியிருக்கிறார்?
ம்.
நீ முருகரை வணங்குவதை விட முருகனுடைய அடியார்களை வணங்கினால் முருகன் உன்னை தேடி வருவார்.
நிச்சயம்.
ஆனால் அது முருகனுடைய அடியாரா எனக்கு தெரியல பாம்பன் சுவாமிகள். முருகப்பெருமானுடைய அவதாரமாகவே தான் நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு காரணங்களால் கால் உடஞ்சிருது, காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுருது. சென்னையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை ஜிஹெச்சில் கொண்டு போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே மருத்துவம் பார்த்த டாக்டர்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க உங்களுக்கு வயசாயிடுச்சு, இந்த எலும்பு ஒட்டுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ முருகர் மயில் ரூபத்தில் அந்த இடத்துல வர்றார். வந்தது முருகர் தான் அப்படின்றத பாம்பன் சாமிகள் உணர்ந்துகிறார். இதை பார்த்து மற்ற மருத்துவர்களும் அதிசயித்து போகிறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த எலும்பு ஒன்று கூடிருது. முருகப்பெருமான் மயில் ரூபத்தில் வந்த காரணத்தினால பாம்பன் சுவாமிகள் இருந்த அந்த ரூமில் இன்னி வரைக்கும் யாருக்கும் அனுமதி கிடையாது. ஆனால் பார்வையிடலாம் தரிசனம் பண்ணுறதுக்காக. இது கவர்மெண்ட் ரெக்கார்டு இல்லையா? இப்போ முருகப்பெருமான் இருக்கிறார், மயில் ரூபத்தில் வருவார், உன்னை காப்பாற்ற மயில் ரூபத்திலும் வருவார் என்பதை இன்றளவுக்கும் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு தானே அந்த ரூமை இன்னமும் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க.
ஆமா. இன்னும் அங்க பாம்பன் சுவாமிகளுடைய படமும் கூட இருக்கு.
இருக்கு, படமும் இருக்கு. உடைந்த எலும்புகள் ஒட்டி அதிசயம். ஒரு மகானுக்கு எதுக்காக எலும்பெல்லாம் உடையணும்? இன்னைக்கு நாம் அதை பற்றி பேசுகிறோம் இல்லையா?
இதற்காக அவர்கள் நடத்தி கொண்ட திருவிளையாடல் தான். எப்படி இருந்தாலும் காலப்போக்கில் 10 பேர் சாமி இருக்கும்பா, 10 பேர் சாமி இல்லாமா, 10 பேர் இருக்குன்னு சொல்கிறவனே இது உண்மையிலேயே இருக்கான்னு யோசிப்பான். அந்த டயத்தில் இதெல்லாம் ஒரு எவிடன்ஸாக இருக்கட்டுமே, கலியுக மக்களுக்கு தேவைப்படுமே என்பதற்காக பாம்பன் சுவாமிகள் நடத்திய திரு அவதாரம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ இந்த பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானுடைய அவதாரமாக இருக்கிறதுனால முருகப்பெருமானால் என்ன செய்ய முடியும்? வியாதியிலிருந்து குணப்படுத்த முடியும், கர்மாவிலிருந்து நம்மளை காப்பாற்ற முடியும், சொத்து பிரச்சனை இடம் பிரச்சனையிலிருந்து நம்மளை காப்பாற்ற முடியும், ஒரு அற்புதமான நிம்மதியையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்க முடியும். பாம்பன் சுவாமிகளை சரணடையலாம்.
நிறைய கோவில்கள் வந்து நமக்கு தெரியும், இந்த இடத்துல இந்த கோவில் இருக்குன்னு. ஆனா அந்த கோவில்ல இவ்வளவு மகிமை இருக்கு, அங்க இருக்கக்கூடிய சித்தர்களை நம்ம சரணாகதி அடையும் பொழுது இவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது இன்னைக்கு நீங்க சொல்லி எங்க நேயர்களுக்கு தெரிய வந்திருக்கு. தொடர்ந்து எங்க ஆதன் ஆன்மீகத்துல நீங்க பகிர்ந்து இந்த மாதிரி நிறைய மக்களுக்கு தேவையான விஷயங்களை சொல்லணும்னு கேட்டுக்கிறோம் சார். ரொம்ப நன்றி.
வணக்கம்.